ஆனா கல்லு உணவுப் பொருள் என்று கூறுகிறார்கள். 3 வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு.
தயவு செய்து கொடுங்க, நான் சாப்பிடுறேன். ஐயா சண்முகம் ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில கம்யூனிஸ்ட் கட்சி, அங்க போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க. இதெல்லாம் சும்மா இது குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில முக்கியமான ஒன்று, ஒரு பெரு நிகழ்வு, ஒரு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம். எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம். அப்ப குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு கேட்பீல. என்ன சொல்லுங்க? நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன். என் மகனுக்கு மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா? இதெல்லாமா ஒரு கேள்வி? பெரிய புத்திசாலித்தனமா கேள்வி எழுப்பு. சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட பைத்தியக்காரப்பல என்ன இப்ப ஏறுறதுங்க? அவை நினைச்சா ஏறுவான். பணம் ஏறுறது அவ்வளவு காலமாட. ஆனா கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. அப்ப கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே. அது ஏன்?